என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ விரும்பிய குழந்தை கருத்தரிக்கவில்லை என்பதற்காக அந்த கருவை கலைத்து பாவத்தையும் உடல் பலவீனத்தையும் சம்பாதிக்கிறார்கள். இனி அப்படி நடக்கக்கூடாது என்பதற்காக விரும்பிய குழந்தையை பெற்றெடுக்கும் வள்ளலார் சொன்ன பயிற்சி பற்றி பதிவிட்டிருந்தோம். பலரும் அந்த பயிற்சியை பெற்று விரும்பிய குழந்தைகளை பெற்று தங்களது மகிழ்ச்சியை நம்மோடு பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். அந்த பதிவினை பார்த்த பலரும் இரண்டு கேள்வி கேட்டிருந்தார்கள். ஒன்று, குழந்தையில்லா குறை நீக்கும் யோக பயிற்சி உள்ளதா? மற்றொன்று, கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவத்திற்கும் ஆரோக்கியமான குழந்தைகளை பெறுவதற்கும் கடைபிடிக்க வேண்டிய யோக பயிற்சி உள்ளதா என்று கேட்டிருந்தார்கள். குழந்தையில்லா குறை உடையவர்களுக்காக யோக பயிற்சி மற்றும் யோக வழிபாடு மாதந்தோறும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாக யோக பயிற்சி மற்றும் யோக வழிபாடு மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கும் நடைபெறும். இதில் யார் கலந்து கொள்ள முடியும் என்றால் அசைவ உணவை விட்டுவிட தயாராக இருப்பவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். இதற்கு முன்பதிவு செய்ய வேண்டும். கட்டணம் எதுவும் இல்லை. முன்பதிவு செய்தவர்கள் எந்த தேதியில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பப்படும். சத்திய தீபம் டாட் ஓஆர்ஜி என்ற இணையதளத்தில் யோகம் என்ற பக்கத்தில் முன்பதிவு செய்ய வேண்டும். அதில் கணவர் பெயர், அவருடைய வயது, மனைவி பெயர், அவருடைய வயது, தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண், முகவரி ஆகியவற்றை பதிவு செய்த பிறகு இருவரும் அசைவ உணவை தவிர்த்து விட்டீர்களா என்ற கேள்வி வரும். அதற்கு ஆம், தவிர்த்து விட்டோம் அல்லது இல்லை, ஆனால் தவிர்த்து விட தயாராக இருக்கின்றோம் என்று ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்து தியான தவ யோக பயிற்சிகள் என்ற இடத்தில் குழந்தையில்லா குறையை நீக்கும் யோக பயிற்சியும் வழிபாடும், விரும்பிய குழந்தையை பெற்றெடுக்கும் பரியங்க யோக பயிற்சியும் வழிபாடும், கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவத்திற்கான யோக பயிற்சியும் வழிபாடும், தியான பயிற்சி என்று நான்கு இருக்கும். அதில் தாங்கள் என்ன பயிற்சி பெற விரும்புகின்றீர்களோ அதை தேர்வு செய்து சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வரவேண்டிய தேதி உங்களுக்கு அனுப்பப்படும்.
பயிற்சிக்கு வரவேண்டிய இடம் சத்திய தீபம் சமரச சுத்த சன்மார்க்க பாடசாலை, ஜோதி நகர், வடலூர். திருவருள் துணை. அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.